மக்களே, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளி தான். கற்பூரவள்ளி நல்லது. இந்த மழைக்கு நல்லா வந்திருக்கு எங்கள் வீட்டில். சளிக்கெல்லாம் நல்லது. பிள்ளைகளுக்கு அந்த இலையை எடுத்து தே பிழிஞ்சு தேனில் கொடுத்தா சளி நிற்கும். அப்புறம் அந்த இலையை கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு பிள்ளைகளை குளிக்க வைங்க. உடம்புக்கெல்லாம் நல்லது. எந்த நோயும் அண்டாது சின்ன பிள்ளைகளுக்கு. நம்மளும் கொஞ்சம் சாறு எடுத்து சாப்பிட்லாம், இல்லாட்டி அப்படியேவும் கட் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்க, பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். ரெண்டு மூணு வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. கற்பூரவள்ளி சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன். கொஞ்சம் சளிக்கு, நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு நாளைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தை காட்டுறேன். ஏன்னா இப்போ மழை காலத்தில் பூரா மழை காடு மாதிரி வளர்ந்துருக்கு. கற்பூரவள்ளி இதே பயங்கரமாக வளர்ந்துருக்கு. கட் பண்ணி விட முடியல. நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கற்பூரவள்ளியில் நீங்களும் சாப்பிடுங்க ஒவ்வொன்றும் காலையில், நல்லது உடம்புக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.